الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேன்மை மிகு நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மனிதனை பலவீனம் கொண்டவனாக படைத்திருக்கிறார். மனிதனுடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏராளமான பலவீனமான நிலைப்பாடுகள் பட்டியலிடப்படுகிறது. நோய் என்பது இந்த மனிதனுக்கு வருகிற பலவீனங்களில் ஒன்று, பசி என்பது பலவீனங்களில் ஒன்று, தாகம் என்பதும் தூக்கம் என்பதும் ஆசை என்பதும் இப்படியாக ஏராளமான பலவீனங்கள் இந்த மனிதனிடத்தில் இருக்கிறது. பசி வந்தால் அவனால் உண்ணாமல் எதுவும் செய்ய முடியாது. தாகம் எடுத்தால் அதை பூர்த்தி செய்யாமல் அடுத்த காரியம் செய்ய முடியாது. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற நிலை அவனுக்கு ஏற்பட்டால் சிறுநீர் கழிக்காத வரைக்கும் அவனால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. வெயில் காலத்தில் ஜூஸை வாங்கி வாங்கி குடிச்சிருவாங்க, ஆனால் உள்ளே போகிற தண்ணி வெளியே வரணும். இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும்? பெரிய பாதிப்பு. அப்போ சிறுநீர் வருகிறது என்றால் தமிழில் அதற்கு ஒரு பழமொழியும் சொல்லுவார்கள். அப்ப அந்த மாதிரி அதுவெல்லாம் ஒரு பலவீனம். மனைவி இல்லாமல் இருக்க முடியாது என்பது ஒரு பலவீனம். பணியாளர்கள் இல்லாமல் இருக்க முடியாது என்பது ஒரு பலவீனம். பிள்ளைகள் இல்லாமல் என்னால் செயல்பட முடியாது என்பது ஒரு பலவீனம். என்னுடைய குமாஸ்தாக்கள் வரவில்லை என்றால் என்னால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது என்று சொல்வது ஒரு பலவீனம். நோய் ஒரு பலவீனம். மனிதனுக்குள்ள ஆசை ஒரு பலவீனம். ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பலவீனம் தான். ஆசை ஏற்பட்டு விட்டால் அதை வாங்கணும், இதை வாங்கணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், காசு நிறைய விரயமாகும், செலவாகும். சில நேரம் சக்சஸ் ஆகலாம், பல நேரம் சக்சஸ் ஆகாது, அது பலவீனம். அப்ப இந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கவலை என்பதும் துக்கம் என்பதும் இந்த மனிதனுக்கு பிரதானமான பலவீனமாக திகழ்கிறது. இந்த உலக வாழ்வில் துக்கத்துக்கும் கவலைக்கும் அப்பாற்பட்டவர்கள் எவருமே இல்லை. நாம பார்க்கலாம், யாருக்காவது கவலை இல்லாம இருக்குதா? அனைவரும் கவலைகளால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரும் துக்கம் கொண்டாடாமல் இருக்கிறார்களா? அதாவது துக்கம் இல்லாமல் இருக்கிறார்களா என்றால் அது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. எவரும் இதில் விதிவிலக்கல்ல நல்லோர்களே. கவலைக்கான காரணங்கள் வேண்டுமானால் மாறுபடுமே தவிர கவலை இல்லாத மனிதன் என்பது அரசனிலிருந்து ஆண்டி வரைக்கும் இவருக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. நான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் கோட்டை கொத்தளங்களில் வசிப்பவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இல்லை, நமக்கு இருக்கும் துக்கங்களை விட, கவலைகளை விட, மனவேதனைகளை விட அவர்களுக்கு ஏராளமான துக்கங்கள் உண்டு, கவலைகள் உண்டு. ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க. அந்த செல்வமும் அந்த படோடாபமும் அவர்களுக்கு அதை மறைத்து காட்டுகிறது. அதனால் நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு என்னப்பா ஜாலியா இருக்கிறாங்கன்னு இல்லை.
அவர்களுக்குள், அதாவது அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய தராதரத்திற்கு தகுந்தாற்போல் கவலைகளை துன்பங்களை கொடுக்கிறான். அல்லாஹ் துன்பம் கொடுக்காத ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்றால் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நீ கியாமத்து வரைக்கும் யார் அப்படிப்பட்ட நபர் இல்லை. கவலை இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா இல்லை, யாருமே இல்லை. நபிமார்களே கவலைப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? நபிமார்களே சிரமப்பட்டிருக்கிறார்கள், நபிமார்களே துன்பப்பட்டிருக்கிறார்கள். பார்க்கிறோம், சிலருக்கு பணம் இல்லை என்ற கவலை இருக்குதா இல்லையா? ஆமா சிலர் இங்க வந்த எல்லாருக்கும் அந்த கவலை இருக்குது. கோடீஸ்வரர் இருப்பார், அவருக்கு அந்த கவலை. ஏன்? அவர் எட்டிய அளவுக்கு அந்த பணம் அவரிடத்தில் இல்லை. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்திருப்பார், அவருடைய சொத்தை விட அதிகமாக கணக்கு இருக்கும் அது, அதனால அந்த மாதிரி பணம் இல்லையேன்னு கவலை. சிலருக்கு பணப்பெருக்கம் ஏற்பட்டால் கவலை. நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே போகுது, சேல்ஸ் டாக்ஸ்காரன் வந்துருவானோ, இன்கம் டாக்ஸ்காரன் வந்துருவான்னு கவலை இருக்குதா இல்லையா? பணம் பெருக்கம் ஏற்பட்டால் சிலருக்கு கவலை. கூட்டு வாழ்க்கையில் சிலருக்கு கவலை. திருமணமாகி அம்மா பாப்பா எல்லாரோட கூட்டா இருக்கிறாங்கன்னு சொன்னா அங்க ஒரு புது கவலை இங்க ஏற்படுகிறது. ஒரு வாரம் 10 நாளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஒரு வாரம் திருமணமாக எல்லாருக்கும் தான். திருமணமாகி கூட்டு வாழ்க்கையில ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா 7 நாட்களில் என்ன தீர்வு என்பது அங்கு தெரிந்துவிடும். அது வந்து ஒரு விதமான கவலை, அது ஒரு விதமான சர்ச்சை, ஒரு விதமான துன்பம். பிறகு தனி மனித வாழ்க்கை, தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எங்க அத்தா என் கூட இருந்த மாதிரி இல்லையே, எங்க அம்மா என் கூட இருந்த மாதிரி இல்லையே, ஒரு பெரியவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி ஒரு கவலை. அதே போல மனைவியின் மூலமாக கவலை வருகிற கவலை என்பது வித்தியாசமானது. நோயின் மூலமாக வருகிற கவலை, பிள்ளைகள் மூலமாக வருகிற கவலை, தொழில்துறை மூலமாக வருகிற கவலை, இப்படி பல்வேறு விஷயங்கள் வழியாக இந்த மனிதன் கவலைகளை துக்கங்களை பெறுகிறான். நல்லோர்களே, சரி, இந்த உலகத்தில் எங்க போனாலும் கவலை தானே, எங்க போனாலும் கவலை தான். அவன் நினைக்கிறான் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லி, அங்க புதுவிதமான கவலை. இப்ப நோய் சம்பந்தமான ஒரு கவலை நம்ம எல்லாம் ஆட்கொள்ளும் என்று நினைக்கின்றேன். நல்லா பாதுகாக்கணும். ஏதோ புதுசா ஒரு வைரஸ் வருதுங்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப கவலை இல்லாத உலகம் எது, இடம் எது என்றால் சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் ஆரம்பமாக வாசித்து காண்பித்த அந்த குர்ஆனின் ஆயத் அதைத்தான் தெரியப்படுத்துகிறது. சுவனத்துக்குள் நுழையும் சுவனவாதிகள் சொல்வார்களாம், வகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன.
எங்களுடைய கவலையை விட்டும் எங்களை போக்கிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேதான் எங்களுடைய கவலையெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி அவர்கள் இறைவனை பாராட்டுவார்கள், புகழ்வார்கள். அவர் சுவனம் என்பதுதான் கவலைக்கும் துக்கத்துக்கும் அப்பாற்பட்ட இடமே தவிர, இந்த உலகத்தில் பிறந்துவிட்டு ஒரு மனிதன் எனக்கு கவலை வரக்கூடாது என்று அவன் பேசுவானே ஆனால், எழுதுவானே ஆனால், அவனை விட முட்டாள் வேறு எவரும் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த ஆயத்தை அடிப்படையாக கொண்டு இப்ராஹிம் தைமி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள், வாழ்வில் எவருக்கு துக்கத்தை அல்லாஹ் வழங்கவில்லையோ, அதாவது வாழ்வில் எவருக்கு அல்லாஹ் கவலையை கொடுக்கவில்லையோ அவர்களெல்லாம் நரகத்தை பயந்து கொள்ளட்டும். கவலைப்படுதல், கவலை மனிதனை தொடுதல் என்பது அது சுவனவாசியின் அடையாளம் என்றார்கள். ஒரு மனுஷனுக்கு கவலை வருதுன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? பாவத்தை மன்னிக்கிறான். சில மக்கள் வியாதியினால் இறந்து போவார்கள், படுக்கையிலேயே கிடந்து இறந்து போவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். கடைசி வரைக்கும் வியாதி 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 வியாதி. என்ன அர்த்தம் அதுக்கு? அவருடைய குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பது பொருள். அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியாராக அல்லாஹ் அவரை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்பது பொருள். அதன் மூலமாக அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது, அவருடைய உடலில் ஓடுகிற ரத்தமும் மாற்றப்படுகிறது. ஹதீஸ்ல வருது, ரத்தத்தையும் அல்லாஹ் மாத்திடுறான், பாவத்தையும் மன்னிக்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, மனித சமூகத்தின் முன்னோடிகளான நபிமார்கள், சாலிஹீன்களான நல்லோர்கள், இவர்களெல்லாம் பெருவகையான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கவலையினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நபீன யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல குழந்தைகள் இருந்தாங்க. அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது மட்டும் அவர்களுக்கு அலாதி பிரியம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களோடு பிறந்த சகோதரர்கள் சதி செய்து கிணத்துல புடிச்சு தள்ளிட்டு வந்துடுறாங்க. அப்ப இந்த தகவல் வந்த உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்பட்டாங்க, ஆழமான கவலை. அல்லாஹ் பேசுகிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யாசஃபா அலா யூசுஃப, யூசுஃபின் பிரிவால் எனக்கு ஏற்பட்ட துக்கமே, யாசஃபா அலா யூசுஃப, யூசுஃபினால் எனக்கு ஏற்பட்ட கவலையே, வபியத்தத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கதீம், துக்கத்தினால் அழுது அழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரிவினால் அழுது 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 இரண்டு கண்களும் வபியத்தத் ஐனாஹு, கண்கள் எல்லாம் வெளுத்து போனது. அப்படின்னா குருடாகி போனதுன்னு அர்த்தம். பார்வை இல்லாமல் ஆயிடுச்சு, பார்வை இல்லாமல். அந்த அளவுக்கு பிரியம் வச்சிருந்தாங்க தன்னுடைய மகன் மீது, அந்த அளவுக்கு காதல், அந்த அளவுக்கு நேசம், பாசம். ஒரு பிரியமான மகன் இப்படி ஆகிவிட்டானே என்று அதை நினைத்து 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 அழுது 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 அவர்கள் கண்கள் எல்லாம் வெளுத்து குருடாகி போனது. ஃபஹுவ கதீம். பிறகு என்ன, அவர்கள் தமது துக்கத்தை விழுங்கிக் கொண்டார்கள், அதாவது அடக்கி கொண்டார்கள்.
அப்ப ஒரு நபி கவலையினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நமது உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை பிறந்துச்சு. பெருமானாருக்கு இப்ராஹிம் ஒரு மகன் பிறந்தாங்க. சிறு வயதிலேயே இறந்தார்கள். இறந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையினால் அழ ஆரம்பிச்சாங்க. பெருமானார் துக்கம் அனுஷ்டித்தாங்க. அதாவது அந்த துக்கம் அவர்களை தாக்கியது, கவலை கொண்டார்கள், கண்ணீர் வடிந்தது. இன்னல் ஐனலி தத்மஉ வ இன்னல் கல்ப லியஹஸன. கண்கள் கண்ணீரை சிந்தியது, கல்பு கவலை கொள்கிறது. இப்ராஹீமே, உன்னுடைய பிரிவினால், உன்னுடைய துக்கத்தினால் நாங்கள் வாடுகிறோம் என்றார்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதுபோன்று பல கவலையினால் துக்கத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு அதன் அத்துணை கருவூலங்களும் இஸ்லாமிய அரசின் கீழ் வந்தது. பாரசீக நாடு வெற்றி கொள்ளப்பட்டுச்சு இஸ்லாமியர்களின் ஆட்சியில. அதனுடைய எல்லா கருவூலங்களும் இஸ்லாமியர்கள் வசம் வந்தது. அதாவது இஸ்லாமியர்கள் அந்த நாட்டை கைப்பற்றினார்கள், வெற்றி கொண்டார்கள் என்பது பொருள். இஸ்லாமிய உலகம் அந்த நாடை கொண்டாடியது. ஆனால் ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி அந்த நாளில் கவலைப்பட்டு அழுதார்களாம். தேம்பி தேம்பி அழுகுறாங்க, கவலை. கேட்கப்பட்டது, அல்லாஹ் நமக்கு வெற்றி தானே கொடுத்திருக்கிறான், ஏன் சஞ்சலப்படுகிறீர்கள்? இஸ்லாமிய உலகமே இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த சூழலில் நீங்கள் இப்படி கவலைப்பட்டு அழுவதேனோ? அப்ப அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எவ்வளவு பெரிய சமூகமாக இருந்தாலும் இறைவனது கட்டளைக்கு மாறு செய்தால், எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் பேரரசாக இருந்தாலும் இறைவனுடைய ஆணைக்கு உத்தரவுக்கு மாறு செய்தால் அவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்தி சின்னாபின்னப்படுத்துவான் என்பதற்கு இந்த பாரசீக மக்களினுடைய வரலாறு ஒரு மாபெரும் சான்று அப்படின்னு அவங்க அப்படி சொல்லி அழுதாங்க. பாரசீக நாடு அந்த நேரத்தில் அது பெரிய வல்லரசர். இப்ப வல்லரசாக இருந்த நாடு இன்று இஸ்லாமியர்களின் கைக்குள் வந்தது. அவர்களெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கட்டுப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தங்களை வல்லரசு என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நடந்து கொண்டிருந்தனர். அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்களிடம் இருக்கும் இறை மறுப்பு அதை காரணமாக வைத்து அவர்களை வீழ்த்தினான். அதான் கவலைப்படுறாங்க, நாமெல்லாம் மூமினா முஸ்லிமா இருக்கிறோம், ரப்புக்கு மாறு செய்தால் இவ்வளவு பெரிய வல்லரசை அல்லாஹ் வீழ்த்தினானே, நம்மை வீழ்த்துவதற்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த கவலை ஏற்பட்டு அவர்கள் அழுதார்கள் என்பதை பார்க்கிறோம் நல்லோர்களே. ஆக இப்படிப்பட்ட நன்மக்கள் நாதாக்களுக்கெல்லாம் கவலைகள் வந்திருக்கும் பொழுது, துக்கம் அவர்களை தொட்டிருக்கும் பொழுது, எனக்கு கவலையே வரக்கூடாது அப்படின்னு நாம சொல்லக்கூடாது.
வரும் வரும். அதிலிருந்து விடுபடுகிற வழியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். ஏன்னா உலகத்துல தான் நாம பிறந்திருக்கிறோம், சொர்க்கத்துல பிறக்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல உருவானாங்க, அவங்க அங்கிருந்து இங்க வந்ததுனால நம்ம இங்கதான் பிறந்திருக்கிறோம். சொர்க்கத்திலேயே இருந்திருந்தால் கவலை என்ற வார்த்தையே வந்திருக்காது எந்த மொழியிலும், இல்லையா? சொர்க்கத்தில் நாம் பிறந்திருந்தால் அந்த நிலை வேறு. துனியாவுக்கு நாம வந்துகிட்டு எனக்கு கவலை வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, எல்லாம் வரதான் செய்யும், எல்லாத்தையும் அனுசரித்து வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய படைப்புகளில் பலமுடையது எது என்று அலி கர்ரம் அல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் பலமுடையது என்பது மலைகளாக இருக்கும், பிரம்மாண்டமான மலைகள். ஆனால் அந்த மலைகளை கூட பல நேரங்களில் இரும்பு அடித்து உடைத்து விடுகிறது. பிறகு சொன்னார்கள், இரும்பு பலமான ஒன்றுதான், அந்த இரும்பும் கூட பல நேரங்களில் பலம் இழந்து விடும். எதனிடம்? நெருப்பிடத்திலே. நெருப்பும் இரும்பும் மோதும் பொழுது இரும்பு இருக்கும் இடம் தெரியாமல் உருகி ஓடிவிடும். அப்ப இரும்பை விட நெருப்பு பலமானது. சரி, நெருப்பு பலமானதுதான், இருந்தாலும் காற்றடித்தால் நெருப்பு காணாமல் போய்விடும். சாரி, நெருப்பு பலமானதுதான், தண்ணீர் நெருப்பை அணைத்து விடும். பிறகு சொன்னார்கள், தண்ணீர் பலமான ஒன்றுதான், தண்ணீர் பலமான ஒன்றுதான், ஆனால் அந்த தண்ணீரை மேகங்கள் அப்படியே சுமந்து சென்று விடும். மேகங்கிறது புகை மாதிரி ஒரு மூட்டம். தண்ணி எவ்வளவு பிரம்மாண்டமானது, பிரம்மாண்டமான காவிரி ஆறு, பிரம்மாண்டமான தாமிரபரணி, பிரம்மாண்டமான ஆறுகள், எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு. ஆனா மேகம் சாதாரணமான, அவற்றை அவைகள் சுமந்து சென்று விடும். பிறகு சொன்னார்கள், மேகம் என்பது பலமான ஒன்றுதான், ஆனால் காற்று அதை அப்படியே அடித்து ஒதுக்கிவிடும். காற்று என்பது பலமான ஒன்றுதான், மனிதன் அதை வசப்படுத்திக் கொள்வான். காற்றை வசப்படுத்துவதால் தான் அவன் விமானத்தை பறக்க விடுகிறான். காற்றை எதிர்த்து தானே போகுது அது, விமானம் எப்படி போகுது? அப்ப மனிதன் அதை வசப்படுத்துறானா இல்லையா? அப்ப பிரம்மாண்டமான காற்றை இந்த மனிதன் வசப்படுத்துகிறான். மனிதன் தான் ஆக பலமுடையவன், மனிதன் தான் சக்தியுடையவன். ஆனால் அவனை கூட தூக்கம் மிகைத்து விடும். தன்னை பெரிய வீரன் என்று சொல்வார், தூங்கிட்டாருன்னு சொன்னா ஒண்ணுமே தெரியாது. தூங்கிட்டாருன்னு சொன்னா மவுத்து முடிஞ்சு போச்சு. இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் தன்னை பெரிய வீரன் சொன்னா, அப்படி சொன்னா, இப்படி சொன்னா கிடக்கலாம் பாருங்க. இதுதான் மனிதன் பலமுடையவன், ஆனால் அவனுடைய பலத்தை வீழ்த்த வல்லது தூக்கம். தூக்கம் வந்துருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது, எந்த காரியமும் செய்ய முடியாது. இன்றைக்கு நடக்கிற பெரிய பெரிய வாகன விபத்துகள் எல்லாம் இதை தூங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. வண்டி ஓட்டிக்கிட்டே போனார், தூக்க கரத்தில் எங்கேயோ கொண்டு விட்டுட்டாரு. ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்காரு, கூகுள் மேப் பார்த்து வண்டி ஓட்டி இருக்கிறாரு. நேராக கேரளாவில் உள்ள ஏரியில கொண்டு வண்டியை விட்டார். அப்ப தன்னை மனிதனுக்கு இருக்கக்கூடிய பலவீனம், மறதி என்பது ஒரு பலவீனம். கைரிங்க, நான் சொல்ல வருவது, அந்த தூக்கம் என்பது பலமான ஒன்றுதான், அதை மிகைக்கக்கூடிய ஒன்று உண்டு, அதற்கு பெயர் தான் கவலை. அதற்கு பெயர் தான் கவலை. ஒரு மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறான், கவலையான ஒரு சிந்தனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஒரு மணிக்கு எழுப்பி உட்கார்ந்துரும். ஒரு மணிக்கு எழுப்பி உட்கார்ந்து பிறகு தூக்கமே வராது, தூக்கமே வராது, தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல. டாக்டர்கிட்ட போய் உட்கார்ந்து அவர் என்ன செய்வார், தூக்க மாத்திரை எழுதி கொடுப்பார். தூக்க மாத்திரையை போட்டு அவர் தூங்குறாருன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு மயக்கம், அது தூக்கம் அல்ல. மாத்திரையின் மூலமாக, மருந்துகளின் மூலமாக ஏற்படுகிற தூக்கம் என்பது அதற்கு பெயர் தூக்கம் அல்ல, அது ஒரு விதமான கிறக்கம். அது தூக்கம் என்பது இயற்கையாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இயற்கையாக அல்லாஹ் ஏற்படுத்தும் போது அதை நாம் அள்ளி அணைத்துக் கொள்ளணும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, தூங்குனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நைட்டு முழுக்க முழிச்சு வேலை செய்யறோம். பணங்காசுகளுக்கு மக்களின் நிலை அப்படிதான் இருக்குது. தூங்க தூங்க இவர் அப்படியே கண்ணை மூடி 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 வேலை செய்கிறார். தூக்கம் கலைந்து போய் விடுகிறது. காலம் செல்ல செல்ல வயதாக ஆக ஆக இவர் தூங்காத மனிதராக உருவெடுத்து விடுகிறார். உலகத்தில் ஒரு ஆள் தூங்காத மனுஷர் ஒருவர் இருந்தார், தூங்கவே மாட்டார் அவர். இன்னைக்கு கல்யாணம் முடிச்சா நாளைக்கு குலா வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த அம்மா. இப்படி பல கல்யாணம் பண்ணிட்டாராம். என்னன்னு பார்த்தாக்கா இப்ப மனைவியோட படுத்திருப்பாரு பெட்ல, அப்படி கண்ணை திறந்தே வச்சிருப்பாரு. கண்ணை அசைக்காம திறந்து வச்சா என்ன ஆகும்? அந்த அம்மா பார்க்கும், சரியான சின்ன போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோமே, குலா வாங்கிட்டு. இப்படி நிறைய பேர்த்த. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, தூக்கம் என்பதை அல்லாஹு தாலா ஒரு மாபெரும் நியாமத்தாக நமக்கு கொடுத்தாலும், தூக்கம் என்பது ஒரு பலமான ஒன்றாக இருந்தாலும் கூட அந்த தூக்கத்தையும் பலவீனப்படுத்துகிறது மனிதன் கொண்ட கவலை. ஆக கவலைதான் பெரிது என்று ஹதரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் நல்லவர்களே, தனது பணத்தால் பதவியால் பிறரை அடக்கி ஒடுக்கி தனக்கு கீழ்ப்படிந்திடச் செய்ய வேண்டும் என்று முயற்சித்தாலும் அவனுக்குள் அல்லாஹ் ஒரு விதமான துக்கத்தையும் கவலையும் ஏற்படுத்திவிட்டால் அப்படியே பஞ்சராயிரான் மனுஷன். ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு வீணான பேச்சுக்களிலும் வீண் சண்டைகளிலும் ஈடுபட்டு நான் தான் பெரிய ஆள் என்று காட்டிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இருப்பார்கள். உலகத்தில் நாம் பார்க்கிறோம், இருக்கிறார்கள், இல்லை என்று அல்ல, இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க துக்கம் என்பதை கொண்டு அடக்கி வைத்திருக்கிறான் அல்லாஹ். ஏன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க முடியல, அவனுக்கு ஏற்பட்ட கவலையை சமாளிக்க முடியல. இதை தாண்டி நாம வெளியே எங்க போறது?
ஒரு காலம் வரைக்கும் அல்லாஹ் பார்க்கிறான். பணத்தால் ஆடுகிறாயா, பதவியினால் ஆடுகிறாயா, புகழால் ஆடுகிறாயா, ஆட்சியால் ஆடுகிறாயா, ஒரு நாள் வரட்டும். அது மாபெரும் ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, ஆக குறுகிய ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, மாபெரும் செல்வந்தனாக இருந்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் போல செல்வத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு அவர்கள் அதில் அதிகாரம் காணுவார்கள் என்றால், மக்களை அடக்கி ஒடுக்கி பார்க்க வேண்டும் என்று பிரியப்படுவார்களேயானால், நியாயமில்லாத விஷயங்களுக்கு தன்னுடைய நேரத்தையும் வீரத்தையும் செலவு செய்வார்களேயானால், அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் ஒன்றும் செய்யறதில்லை, ஒரு சின்ன துக்கத்தை ஏற்படுத்திடுவான், வண்டிலாம் பஞ்சரா போயிடும். பார்க்கிறோமா இல்லையா? உலக வாழ்க்கையில எத்தனையோ நடக்குது, எத்தனையோ நடக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, கவலையுடன் ஒருவன் அமர்ந்திருந்தார். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா அந்த வழியாக வந்து அவனை பார்த்தார்கள். பார்த்துட்டு கேட்டாங்க, நீ கவலையோடு உட்கார்ந்திருக்கிறியா? ஆமா ஆமா, நான் கவலையோடு இருக்கிறேன். உன்னிடத்தில் நான் 3 கேள்விகள் கேட்கிறேன், அதற்கு சரியான பதிலை சொல்ல வேண்டும். என்ன 3 கேள்வி? இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நாடாமல் எதுவும் நடக்குமா? அவர் சொன்னார், இல்லை, அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது. சரி, உனக்கு நிர்ணயம் செய்த ரிஸ்கை எவரேனும் குறைத்திட முடியுமா? அல்லாஹ் உனக்கு ரிஸ்க் நிர்ணயம் செஞ்சிருக்கிறான், அதை யாராவது குறைக்க முடியுமா? இல்லை. மூன்றாவதாக கேட்டார்கள், அல்லாஹு தாலா உனக்கு ஒரு ஆயுளை கொடுத்திருக்கிறான், ஒரு கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். அந்த கால அவகாசத்தில் இருந்து ஒரு நிமிடத்தை எவரேனும் குறைக்க முடியுமா? இல்லை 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 என்றார். பிறகு ஏனப்பா துக்கப்படுகிறாய், கவலைப்படுகிறாய்? எல்லாம் அல்லாஹ் நாட்டப்படிதான் நடக்குது, கவலைப்படாதே, சந்தோஷமாக இந்த உலகத்தில் இரு என்று அவர்கள் சொன்னார்களாம். நாம என்னதான் கவலைப்பட்டாலும் சரி, அல்லாஹ் என்ன நாடுறானோ அதுதான் நடக்கும். இருந்தாலும் அந்த கவலைக்கும் நிவாரணத்தை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோய் வந்துட்டுன்னா அதுக்கு மருந்து இருக்குதா இல்லையா? நோய் வரத்தான் செய்யும், வராதுன்னு இல்லை. இந்த உலகத்துல எல்லாருக்கும் நோய் வந்திருக்குது. வைதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் நோயுற்றால் அல்லாஹ் என்னை குணப்படுத்துகிறான். எல்லாருக்கும் நோய் வரும். அப்ப நோய் வந்துருச்சுன்னு சொல்லி என்ன செய்யறது? அப்படி உட்கார்ந்துடுறதா? இல்லை, அதற்கும் இலாஜ் இருக்குது, அதற்கும் தீர்வு இருக்கிறது. மருத்துவர்களை அணுகுங்கள், செல்லுங்கள், மருந்து சாப்பிடுங்கள், ரப்பின் மீது தவக்குல் வையுங்கள். சல்லல்லாஹு சொல்லி தர்றாங்க, நோயை கொடுப்பதும் அல்லாஹ், நோயை போக்குவதும் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துடக்கூடாது. நோயை அல்லாஹ் தான் போக்குகிறான். இந்த உலகத்தில் நோய் போக்குவதற்கான வழிகளை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. யாரை நாடினான் அவர்களுக்கு அந்த இல்மை கொடுத்திருக்கிறான். அத்தகைய மருத்துவரை அணுகி செல்லுங்கள், அவர் சொல்லுகிற முறைப்படி உங்களுடைய உணவு பழக்கத்தை ஆக்குங்கள், நோய் நீங்க பெறுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப இந்த கவலைகள், இந்த நோய் நீங்குவதற்கான வழி என்ன? பெருமானார் அதையும் சொல்லி தந்தார்கள். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம்.
இது எல்லாருக்கும் தெரியும். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதை ஒவ்வொருவரும் 7 முறை சொல்லிக் கொண்டால், சிலதார் சொல்றாங்க 7 தடவை இது ஓதுங்க, கவலெல்லாம் பறந்துருங்கிறாங்க. இது ஒரு வழியா. இன்னொரு வழியை சல்லாசி சொல்லி தர்றாங்க கவலை நீங்குவதற்கு. மன் லஸிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ ரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். கமா கால ஸல்லல்லாஹு சொல்றாங்க பாருங்க, எவர் ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுவதை பற்றி பிடித்துக் கொள்வாரோ, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா, எவர் பாவ மன்னிப்பு தேடுவதை பற்றி பிடித்துக் கொள்வாரோ அவருக்கு உண்டான எல்லா கவலைகளிலிருந்தும் அவரை அல்லாஹ் விடுதலை செய்கிறார். கவலையிலிருந்து வெளியேறும் வழிகளை அல்லாஹ் காட்டுகிறார். ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா. பிறகு சொன்னாங்க வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவருடைய துக்கங்களை அல்லாஹ் போக்குகிறான், அகற்றி விடுகிறான். வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் அறியாப்புறத்திலிருந்து அவருக்கு ரிஸ்க் வழங்குகிறான். நான் சொன்னார், அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அல்லாஹ் அவருக்கு அப்படியான ரிஸ்கை கொடுத்து கண்ணியப்படுத்துவான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு நாள் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, பிரபல்யமான சஹாபி, அவங்க பள்ளிவாசல்ல தொழுகை இல்லாத நேரத்துல கவலையோடு உட்கார்ந்திருந்தாங்க. தொழுகை இல்லாத நேரத்துல கவலையோடு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, யா அபா உமாமா மாலி அராக ஜாலிசன் ஃபில் மஸ்ஜித் ஃபீ கைரி வக்தி ஸலா. அபு உமாமாவே, என்ன இது, நான் உன்னை மாலி அராக ஜாலிசன், தொழுகை இல்லாத நேரத்தில் நான் உன்னை பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்க காணுகிறேனே, என்ன விஷயம், என்ன ஏற்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், கடனும் கவலைகளும் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்தது நாயகனே. இந்த மாதிரி கவலை இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, அதனால நாங்கள் வந்திருக்கிறேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, நான் ஒரு துவாவை உனக்கு சொல்லித் தரட்டுமா? அதை ஓதினால் அல்லாஹ் உன்னுடைய கவலைகளை போக்குவான், கடனையும் அடைப்பான். கவலை வரும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவலையிலே இருந்து நீங்கள் உழன்று கொண்டிருக்க வேண்டாம், இந்த வழியை கடைபிடித்தால் கவலையிலிருந்து நீக்கம் பெறுவீர்கள், அதையும் சொன்னாங்க. சரி, அது என்ன துவா? பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரி ரிஜால். இந்த துவா நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லையா? யாரும் கேட்கறது இல்லை, ஏதோ அப்படி போயிடுறது. ஆனால் ஓதப்படுகிற துவாக்கள் எல்லாம் சக்தி வாய்ந்தது, எல்லாம் பெருமானார் சொல்லிக் கொடுத்தது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த துவாவை ஓதி வா, உன்னுடைய கவலை நீங்கும், உன்னுடைய கடனையும் அல்லாஹ் அடைப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரை சந்தித்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லிக் கொடுத்த துவாவை காலையும் மாலையும் ஓதினேன், கவலையும் போனது கடனும் போனது நாயகன்.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துவாக்களை பெருமானார் சொல்லித் தருகிறார்கள். இவற்றை எல்லாம் மனனம் செய்து நாம் சந்திக்கும் கவலைகளிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் விடுதலை பெறுகிற நல்ல வழியை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.